கற்றாரை கற்றாரை காமுறுவர், கற்றாரை கற்றாரை காமுறுவர். எதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, ஒருத்தர் என்ன கஷ்டப்படுறாருங்கிறத கஷ்டப்படுற இன்னொருத்தரால் தான் புரிஞ்சுக்க முடியும். பழமொழி சொல்லுவாங்க, உழைச்ச மாடு ஊருக்கு போச்சா அங்க ரெண்டு காணி தரிசா கடந்துதான். உழைச்ச மாடு ஊருக்கு போச்சா அங்க ரெண்டு காணி தரிசா கடந்தது. ஏன்னா அந்த மாடை அதை பார்த்து கம்முன்னு இருக்காது, பாப்பா இதையும் ஓட்டி விட்டு போலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆக அது போல கற்றாரை கற்றாரே காமுறுவர். ஒருவர் என்ன கஷ்டப்படுறார், இந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது தெரியல. பிறவி குணம், உண்மையிலேயே பிறவி குணம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம். ஆனா இவ்வளவு சொன்ன அவ்வை அடுத்து சொல்றா பாருங்க, நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். நட்போடு பேசுவதும் இரக்க குணத்தோடு இருப்பதற்கும் ஒருத்தருக்கு கொடுத்து உதவுறதுக்கும் பிறவியிலேயே குணம் இருக்கணுமா. அதுபோல் கடவுளால் பிறவியிலேயே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யற குணம். மழை வருது மழை வருது நெல் இல்லைங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. இந்த மழை வருதா இல்லையான்னு அன்னைக்கு பல தொழில்நுட்பம் இருந்தது. ஆனா இன்னைக்கு நாங்க படிக்கும் போதே சொல்லுவோம், காசை சுண்டி போட்டா தலையும் விழலாம் பூவும் விழலாம். இப்ப மழை வராதுன்னு சொன்னா வரும், வரும்னு சொன்னா வராது. இப்படித்தான் இடியமினே எங்களுக்கு பழக்கி வச்சிருக்காரு. ஆனா இந்த இடியமின் சொன்னாருன்னா நடக்குது பாருங்க. அது 3 மாசத்துக்கு முன்னாடியே சொல்றாருங்க. அது எப்ப சொல்றாரு? 3 மாசம் முன்னாடி சொல்றாரு. இந்த சம்பளம் வாங்குறவங்க கூட ஒழுங்கான நேரத்துக்கு வருவாங்களான்னு தெரியாது. எனக்கு டவுட், இவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. இவரு தூங்குறாரா இல்லையா, என்ன பண்றாருங்கிறது நமக்கு தெரியல. உண்மையிலேயே அவர் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பார்க்கணும். அந்த அளவிற்கு எங்களால் வார்த்தைகளால் சொல்ல முடியல. உண்மையிலேயுமே நன்றி கலந்த வணக்கத்துடன் நம்முடைய வானிலை முன் அறிவிப்பாளர் செல்வகுமார் அவர்களே, அதுவும் தகடூர் செல்வகுமார், ஒரு காலத்துல பேப்பர்ல எழுதி வந்ததுன்னா அப்படிதான் போட்டுட்டு இருந்தார். இன்னைக்கு ஒரு ஆப்பும் பண்ணியிருக்கிறார். சார், கண்டிப்பா ஒரு மாமரத்துல நிறைய மாங்காய் இருந்ததுன்னா தெருவில் இருக்க கல்லு பூரா அந்த மாமரத்துல தான் சார் இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் கல்லு தூக்கி அடிக்க தெரியாம கூட ஒரு கல் எடுத்து விட்டு பார்ப்பான் சார். உங்களுக்கு நிறைய கல்லடி விழும். ஆனால் கண்டிப்பா நீங்க திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல். அதனால கண்டிப்பா நீங்க இன்றைக்கு பெரிய நட்சத்திரம். ஆனா அது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இல்ல அவரு எனக்கு இப்ப எப்படி பார்க்க தோணுதுன்னா, ஒரு உருளைக்கிழங்கு விவசாயியா, ஒரு கேரட் போடுற விவசாயி, உப்பு உற்பத்தி பண்ற ஒரு விவசாயியா, கூல் ட்ரிங்க்ஸ் விற்கிறாளா? பரவாயில்ல சார், உண்மையாலுமே உங்களுக்கு சம்பாதிக்க தெரியல. இன்று ஃப்ரிட்ஜ் விற்கிறவங்களுக்கான வானிலை அறிக்கை அப்படின்னு நீங்க வந்து போட்டீங்கன்னா ஸ்பான்சர் வாங்கிடலாம் நிறைய. ஆனா என்ன விஷயம்னா, மனுஷனுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, வரவும் வராது. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால உண்மையாலுமே எங்களுக்கு பெரிய பயனுள்ள வகையில் வந்து இருக்குது. நாங்க செல்வகுமார் ஐயா, உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல. உங்களுடைய அறிவிப்பு ஒரு சிலர் உங்கள்ட்ட குறை சொல்றவங்க, உங்கள்ட்ட வாழ்த்துறவங்க ஒரு சிலர் தெரியுது, சொல்லாதவங்க நிறைய பேர். என்னுடைய ஒரு அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். தஞ்சாவூர் பக்கத்துல திருமானூர்ல ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருந்தேன். அப்ப 2013ல வானொலி நிகழ்ச்சி துவங்கி ஒரு ஆண்டு நிறைவு. நிகழ்ச்சியை தொடரலாமா நிறுத்திடலாமா, ஏன்னா நமக்கு செலவு அதிகம், என்ன பண்றதுன்னு தெரியல, இதனால ஒரு வருமானமும் இல்லை. பாக்குறவங்க பூரா திட்டுறாங்க, தம்பி பாட்டுப்பா சவுண்ட் இங்கே கேக்குது. அப்ப திட்டுறாங்க, என்னப்பா வானொலி இன்னைக்கு யாருப்பா கேக்குறாங்க, அதை ஏன் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டுறாங்க. வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா செலவு. என்ன பண்ணலான் இருக்கப்ப திருமானூர்ல மீட்டிங் பேசி முடிக்கிறேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட அசையாம கேட்கிறேன், சரி என் வயல் வரைக்கும் போலாமா? அங்க போனேன். அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய டைரியில நான் என்னைக்கு என்ன சொன்னேன்னு குறிச்சு வச்சிருக்கிறார். அதெல்லாம் செஞ்சு பார்த்திருக்கிறார். அவர் ஒரு சிவில் இன்ஜினியர். அதை செஞ்சு பார்த்துட்டு பலன் எல்லாம் சொல்றார். சார், நான் இன்னைக்கு விவசாயத்துல நீடிச்சிருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான் சார். என்கிட்ட அவர் ஃபோன் பண்ணி பேசுனதே கிடையாது எதுவுமே. இத்தனைக்கும் அவருடைய தங்கச்சி வீட்டுக்காருக்கு நான் ரொம்ப நெருங்கின உறவுங்கிறது அவருக்கு தெரியும், ரொம்ப நெருங்கி பேசுவேன்னு தெரியும். அப்படி இருந்து என்கிட்ட அவர் பேசினதே இல்லை. அதே போல அன்னைக்கு முடிவு பண்ணேன், நம்முடைய பேச்சை எங்கோ ஒரு மூலையில் பெரிய வகையில கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க, இதை நிறுத்தக்கூடாது அப்படின்னு 50ல இருந்து 504 வரைக்கும் போனேன். அதே போல செல்வகுமார் சார், உங்கள்கிட்ட பேசினவங்க 1-2 பேர் தான், உங்கள்கிட்ட பேசாதவங்க கோடிக்கணக்கான பேர். கோடிக்கணக்கான பேர் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு மருந்து கொடுத்துட்டு கடைக்காரன்ட்ட போய் நல்லா இருக்கான்னு கேட்போம். கடைக்காரன் நல்லா இருக்குன்னு சொல்லுவான். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க அப்படிமா, அப்பதான் ரகசியத்தை சொல்லுவான். சார் நல்லா இல்லைன்னா அடுத்த நாளே வம்புக்கு வந்திருப்பாங்க, நல்லா இருக்கவன் தான் சார் யாருமே வந்து குறை சொல்லல, ஆனா நல்லா இருக்கு சார்மா. அதனால குறை சொல்லாதவங்க ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு வந்து, அதனால உங்களிடம் தெரியாதவங்க பேசாதவங்க எல்லாம் நிறைய கோடிக்கணக்கான பேர் நன்மையை பயன்படுத்திருக்காங்க. எங்களுடைய ஒரு பெரிய பிரார்த்தனை, உங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும் கடவுள். ஏன்னா இவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஒண்ணு வரப்போறது கிடையாது, மனுஷனுடைய கடைசி மூச்சு வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்பாரு. அதனால உங்களுக்கு நீண்ட ஆயுள் வேணும். அதுக்கு நாங்க இயற்கை முறையில விளைஞ்ச எல்லா உணவுகளையும் கொடுக்க தயாரா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு, உண்மையாலுமே எங்க நிகழ்ச்சியை வந்து ஒரு பெரிய எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.